பிரித்தானியாவிலுள்ள சில தமிழ் வர்த்தகர்களின் செயற்பாடுகள் குறித்து கடும் அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக லண்டனில் உள்ள பல தமிழர்களின் கடைகளிலேயே இவ்வாறான சம்பவங்கள் அதிகம் நடைபெறுவதாகவும் குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. இலங்கையில் உள்ள பல தமிழ் இளைஞர் மற்றும் யுவதிகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதாக ஏமாற்றி பண மோசடியில் ஈடுபடுவதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். வொர்க் விசாவின் கீழ் தாயகத்திலிருந்து பெருந்தொகை பணத்தை பெற்று பலரை அழைக்கின்றனர். எனினும் அவர்களுக்கு வேலை வழங்கப்படுவது இல்லை என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் மூடப்பட்ட கடைகளின் பெயர்களில் வொர்க் விசா வழங்கப்படுவதாகவும் அதனை நம்பி வருவோர் வேலையின்றி தவித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை சில தரப்பினர் வொர்க் விசாவில் அழைத்த இளைஞர் மற்றும் யுவதிகளை பயிற்சி காலம் என்ற அடிப்படையில் நன்றாக வேலை வாங்குவதாகவும் சில மாதங்களில் அவர்களை பிடிக்கவில்லை என்று வேலையை விட்டு வெளியேற்றும் மோசடியிலும் ஈடுபடுகின்றனர். பயிற்சி காலத்தில் பணியாற்றியதற்கு சம்பளமும் இன்றி பெருந்தொகை பணத்தை செலவு செய்து வந்த பணத்தையும் கொடுக்காமல் ஏமாற்றி வருகின்றனர். இவ்வாறான மோசடியால் ஏமாற்றப்பட்டவர்கள் வேலையின்றி தவித்து வரும் நிலையில் வேறு கடைகளுக்கு சென்றால் சில உரிமையாளர்கள் மிகவும் குறைந்த அளவிலான சம்பளத்துடன் வேலை வாங்குவதாகவும் பாதிக்கப்பட்ட பலர் தெரிவித்துள்ளனர். சிலர் நியாயமான முறையில் செயற்பட்டு பலருக்கு வேலை வாய்ப்புகளையும் வழங்கியுள்ளனர். பலர் ஈழத்தமிழ் குடும்பமாக பிரித்தானியா சென்றுள்ள நிலையில் வேலையுடன் பணியாற்றி வருகின்றனர். வொர்க் விசா என்ற நம்பிக்கையில் இலங்கையில் உயர் பதவிகளில் பணியாற்றிய பலர் பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகளுக்கு செல்கின்றனர். அங்கு அவர்களை அடிமட்ட வேலைகளுக்காக பயன்படுத்துகின்றனர். இதன்போது கடும் சொற்களாலும் தகாத வார்த்தைகளாலும் சில கடை உரிமையாளர்கள் திட்டுவதாக பலர் வேதனைப்பட்டுள்ளனர். வெளிநாட்டு மோகம் காரணமாக பலர் இலங்கையில் உள்ள சொத்துக்களை விற்பனை செய்து பெருமளவு பணத்தை செலவு செய்து அங்கு சென்ற போதும் மிகவும் கீழ்த்தரமான வாழ்க்கையினை வாழ்ந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.